ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை மார்ச் 13 பௌர்ணமி. இந்த ஒரு உணவை மட்டும் பறவைகளுக்கு மறக்காமல் தானமாக சாப்பிடக்கூடும். இப்படிப்பட்ட ஒரு உணவை நாளை தினம் இந்த பௌர்ணமி நாளில் நீ பறவைகளுக்கு தானமாய் சாப்பிட கொடுப்பது மூலயமா பித்ருக்களுடைய சாபம் உன்னுடைய வாழ்க்கையில நீங்கும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக மாறிவிடும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீ சரியான முறையில உன்னுடைய வீட்டில் நீ செஞ்சு முடிச்சிட்ட அப்படின்னா உன் வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து உன்னுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தீராமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரைக்கும் தீர்த்து நன்மைகள் ஏற்படுத்தி கொள்வதற்கு இதை நீ கண்டிப்பா செஞ்சு பார்க்கணும். இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். இது ரொம்ப கஷ்டமாகவோ இல்லை கடினமாகவோ இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில இதற்போல ஒரு எளிமையான பரிகாரத்தை இதற்கு முன்பு நீ பண்ணியிருக்க மாட்ட. ஏன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்ததும் எளிமையானதும் கூட. நீ விருப்பப்பட்ட அப்படின்னா மனசாராக இதை ஒரே ஒரு நாள் செஞ்சுப்பார். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையுமே இது கண் காணாம செஞ்சுட்டு நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா இந்த நாள் வரைக்குமே இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட உன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சில இடங்கள்ல இருந்து உன்னைய வீழ்த்தணும், உன்னைய கஷ்டப்படுத்தணுன்றதுக்காகவே ஒரு சில துன்பங்கள் உன்னை தேடி வந்துகிட்டே இருக்கும். அதுலேருந்து நீ தப்பிச்சிடலாம்னு நினைச்சாலும் உன்னால முடியாம கடைசியில அதனுடைய குழியில போய் மாட்டிப்ப. ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீ செஞ்சு முடிக்கிறது மூலியமா உன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் நீங்கும். உன்னுடைய வாழ்க்கையில உன்னை துரத்திட்டு வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து உனக்கான தீர்வை நீயே ஏற்றுக்கொள்ள முடியும். இதற்கு முன்பு கூட இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில நடந்திருக்காது. ஏன்னா இந்த பௌர்ணமி நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விசேஷமானது. இப்படிப்பட்ட ஒரு பௌர்ணமி நாட்கள்ல நீங்க இந்த ஒரு விஷயத்த சேர்த்து உங்களுடைய வீட்டில், அதாவது தானமாக இந்த இதெல்லாம் சேர்த்துட்டு பறவைகளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற போது உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க பட்ட எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்வதோடு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க துன்பமாக பார்க்கக்கூடிய அனைத்தும் இன்பமாக மாறுவதற்கான வழி வகை செய்யக்கூடியதாக இது இருக்கும். நிறைய பேருக்கு இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு, இதெல்லாம் செஞ்சா எல்லாம் மாறிடுமா அப்படின்ற கேள்விகள், ஒரு சிலவங்களாம் இதெல்லாம் செஞ்சு என்னதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரிலாம் மனசுக்குள்ள யோசிப்பாங்க. ஆனா ஒரு முறை இதை நீங்க செஞ்சாலும் போதுங்க, உங்க வாழ்க்கையில நீங்க இவ்வளவு நாள் அனுபவிச்ச சிறு சிறு கஷ்டங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே உங்க வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள முடியும். இது முழுக்க முழுக்க அத்தகைய நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பரிகாரம். இது நம்புவது கடினம். ஒரு சிலருக்கெல்லாம் இதெல்லாம் நம்புவதற்கான வாய்ப்புகளே கிடைக்காது. ஆனால் உங்களுக்கான வாய்ப்புகள் என்பது கிடைச்சிருக்கு. நீங்க முழுவதுமா மனசாராக வேண்டிட்டு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த, இந்த ஒரு உணவை பறவைகளுக்கு தானமா சாப்பிட கொடுங்க. பறவைகளுக்கு ஒரு உணவு தானமா சாப்பிட கொடுக்கீங்க அப்படின்னாலே அது பித்திருக்குடைய ஆசீர்வாதம் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தையும் நீங்க பெற முடியும். அதுவும் பௌர்ணமி நாள்ல இப்படிப்பட்ட ஒரு உணவெல்லாம் நீங்க தானமா கொடுக்குறீங்கன்னா அது உங்களுடைய அதிர்ஷ்டம் தான் சொல்லணும். இப்படிப்பட்ட நாளை தவற விடுறீங்க அப்படின்னா உங்களை விட ஒரு நல்ல மனிதராக இனி யாராலையும் இருக்க முடியாதுன்னு அர்த்தம். அதாவது எப்படி சொல்றேன்னா, இதை தவற விட்டுட்டேங்க அப்படின்ற போது நீங்கள் நல்லவங்களா மட்டுமே தான் இருப்பீங்க. வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடக்காது. ஆனால் இப்படிப்பட்ட விஷயத்த செஞ்சுட்டீங்க அப்படின்ற போது நீங்கள் ரொம்ப நல்லவனா மாறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பட்ட எல்லா விதமான துன்பங்களுமே காணாமல் போய் சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு அமையும். நம்புவது கடினம், ஆனால் செஞ்சு பார்த்தா பலன் நிச்சயம் இருக்கும். சரி, இப்போ நீங்கள் எந்த உணவை பறவைகளுக்கு தானமாக சாப்பிட கொடுக்கணும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுடைய இஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி, முதல்ல இந்த ஒரு விஷயத்தை யார் செய்யணுன்ற கேள்வி தான் வரும். நிறைய நபர்களுக்கு இதனால் குழப்பம் கூட ஏற்படலாம். ஆனால் இது குழம்ப வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். அதற்கு முதல்ல நீங்கள் எடுத்துக்க வேண்டிய பொருள் அது இதுதான். அதாவது இந்த ஒரு உணவை தான் நீங்கள் பறவைகளுக்கு தானமாக சாப்பிட்டு கொடுக்க போறீங்க. இது ஆண்கள் பெண்கள்னு யார் வேணாலும் இந்த ஒரு உணவை பறவைகளுக்கு தானமாக சாப்பிட கொடுக்கலாம். இதை எப்படிப்பட்ட நபர்கள் பறவைகளுக்கு கொடுத்தாலும் சரிங்க, நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் இதுவே மிகப்பெரிய மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான பரிகாரம் இதுதான். சரி, அப்படி என்ன உணவுன்றதை சொல்லட்டாம். முதலாவதாக நீங்கள் கொடுக்க வேண்டிய பறவைகளுக்கு தர வேண்டிய உணவாக இதுதாங்க இருக்கு. அப்படி என்னன்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப எளிமையாக அனைத்து இடங்களிலுமே கிடைக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்கிறதாங்க இது. இதை பற்றினே நீங்கள் ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்க முடியும். இது வேற எந்த ஒரு உணவும் கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய உணவாக இதுதான் இருக்கும். அப்படி என்னன்னா இது பச்சை பயிறு. இந்த பச்சை பயிரை நீங்கள் பறவைகளுக்கு தானமாக சாப்பிட கொடுப்பது மூலயமா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கனவுல மட்டுமே பார்த்த அனைத்தையுமே நிறைவேற்றி கொள்ள முடியும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களுமே இது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து மாறி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதற்கு முன்பு நீங்கள் பல விஷயங்களை செஞ்சிருக்கலாம், ஆனால் அப்போல்லாம் மாற்றம் ஏற்பட்டிருக்காது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு உணவை நீங்கள் தானமாக கொடுக்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். பச்சை பேர் நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பச்சை பேர்கள் எடுத்து நீங்கள் பறவைகளுக்கு தானமாக கொடுக்க போறீங்க, அவ்வளவுதான். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு முடிச்ச அந்த நிமிஷமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் நடப்பதற்காக இதை செய்யக்கூடியதாக இருக்கும். அதனால முழுவதுமான மனசுடனும் நம்பிக்கையுடன் செஞ்சுவார்கள். எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உங்களால் இந்த ஒரு உணவை கொடுக்க முடியல அப்படின்ற போது இன்னொன்று ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு மற்றொரு விஷயத்த சொல்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப கடினமாக இருக்கும், ஆனால் நிச்சயம் உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு உணவு தான். அதுவும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியது. அது வேற ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் உங்களுடைய வீட்டில் வச்சிருக்கக்கூடியது தான் இந்த அரிசி மாவு. இந்த அரிசி மாவை எடுத்து உங்களுடைய வீட்டில் சிறிதளவுக்கு சர்க்கரையோடு சேர்த்து நீங்கள் தானமாக சாப்பிட கொடுங்க. இந்த ஒரு விஷயத்தை சேர்ப்பது மூலியமா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் இருப்பதற்காக செய்யக்கூடிய இரண்டு உணவு தானங்களில் இது ரொம்பவே எளிமையானதுங்க. நிச்சயமா இதை செஞ்சு பாருங்க. இந்த உணவு தானத்தின் மூலியமா உங்க வாழ்க்கையில தாங்க மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் சந்திக்க முடியும். முழுக்க முழுக்க நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். கண்டிப்பா நிச்சயமா செஞ்சு பாருங்க. உங்க வாழ்நாள் முழுக்க இது நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் நன்மைகள் நடக்கக்கூடியதாகவும் இருக்கும். உணவு தானத்திலே சிறந்த ஒரு உணவு தானமாக இது அமையும். இதை மட்டும் எப்படியாவது செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கோடு செய்து வாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். நம்பிக்கோடு செய்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய துன்பங்களுமாக இருந்தாலும் தீர்வுன்றது ரொம்ப எளிமையாக கிடைக்கும். முடிந்தால் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களாக பகிர்ந்து அவர்களையும் இப்படிப்பட்ட ஒரு உணவை தானமாக சாப்பிட செய்ய சொல்லுங்க. நிச்சயமா அவருடைய வாழ்க்கையையும் நல்லதையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எதிர்பார்த்த மாதிரி மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரம் தான் அது இதுதான். முழுவதுமான மனசுடனும் நம்பிக்கொண்டும் செய்து வாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்பிக்கோடு செய்தால் நல்லதே நடக்கும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.